அவங்க எதிர்ப்பை சம்பாதிச்சிங்க, சட்டம் கொண்டு வாங்கன்னு நாங்க சொல்லல. அந்த உளவியலை எப்படி தகர்ப்பது, அதை மாற்றி அமைப்பது என்ன, எப்படி? பாப்பாப்பட்டியிலும் கீரிப்பட்டியிலும் எலெக்ஷன் நிக்க கூடாது. நாங்க மேல வர வர படுகொலை செய்தார்கள். ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேல மெல்ல மெல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்களின் ஒப்புதலோடு பாப்பாப்பட்டியிலும் கீரிப்பட்டியிலும் தேர்தல் நடத்த முடிந்ததா இல்லையா? தேர்தல் நடத்தப்பட்டதுதானே. தலித்துகளை ஊராட்சி மன்ற தலைவராக அதே நாற்காலியில் அமர வைத்தது திமுக ஆட்சி காலத்தில் என்பது அனைவரும் அறிந்த உண்மைதானே. முடியும். அந்த துணிச்சல் வேண்டும் ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு சட்டம் கொண்டு வர. அதுதான் நாங்கள் தமிழ்நாடு அரசுக்கு விடுக்கிற வேண்டுகோள். இப்போது சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றி உத்தரவு போட்டிருக்கிறார் முதல்வர். அவருக்கு நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே விடுக்கிற வேண்டுகோள், தயவு செய்து சிபிசிஐடி விசாரணைக்கு மட்டுமே அதை ஒப்புவிக்க வேண்டாம். உயர் நீதிமன்றத்தின் கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு ஆணையிட வேண்டும். இது எங்களுடைய முதல் கோரிக்கை இந்த வழக்கில். ஏனென்றால் இதுல குற்றம் சுமத்தப்பட்ட ரெண்டு பேர் காவல்துறையில அதிகாரிகளா இருக்கிறார். அப்பாவும் சப் இன்ஸ்பெக்டர், அம்மாவும் சப் இன்ஸ்பெக்டர், ரெண்டு பேரும் போலீஸ் டிபார்ட்மெண்ட். காவல்துறை வழக்கமான சட்டம் ஒழுங்கு காவல்துறை அல்லது சிபிசிஐடி காவல்துறை யாரா இருந்தாலும் அவர்கள் நீதிக்கு சாதகமாக இருப்பார்கள் என்று எப்படி சொல்ல முடியும்? அதுக்கு வாய்ப்பில்லை. காவல்துறையினரே காவல்துறையினரை விசாரிக்கக்கூடிய சிபிசிஐடி விசாரணை வேண்டாம். இது விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோள். உயர்நீதிமன்ற கண்காணிப்பில் நீதிபதிகள் உள்ளிட்ட எக்ஸ்பர்ட்ஸ் புலனாய்வு துறையில் ஆற்றல் உள்ளவர்களை ஒரு குழுவாக நியமிக்க வேண்டும். இப்ப ராஜீவ்காந்தி படுகொலைக்கு போலீஸ் ஒப்படைச்சாங்க. கார்த்திகேயன் ஒரு அதிகாரி தலைமையில ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டாங்க, எஸ்ஐடி. அவர் தான் விசாரிச்சார். அந்த மாதிரி நேரடியா கோர்ட் மானிட்டர் பண்ணணும். அன்னன்னைக்கு என்ன இன்வெஸ்டிகேஷன், என்ன இம்ப்ரூவ்மெண்ட், என்ன டெவலப்மெண்ட். இந்த வழக்குல ஹைகோர்ட் மானிட்டர் பண்ணணும், ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போடணும். இதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் ஊடாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாடு அரசுக்கு வலியுறுத்தக்கூடிய முதன்மையான கோரிக்கை.
இரண்டாவது, சட்டப்படி அந்த குடும்பத்திற்கு வழங்க வேண்டிய இழப்பீடு. அவங்க வேணாம்னு சொல்றாங்க, அது வேற விஷயம். ஆனால் P O A Act, Prevention of Atrocities Act திருத்தம் செய்யப்பட்ட சட்டம், அது என்ன சொல்லுகிறது? தமிழ்நாட்டை மட்டும் அது நடைமுறையில் இல்லை. இது மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு உடனடியா புதிய வீடு அவங்களுக்கு வழங்கணும். நிலம் ரெண்டு ஏக்கர்ல இருந்து ஐந்து ஏக்கர் வரையிலும் உழவுக்கு நிலம் கொடுக்கணும். அரசு வேலை வாய்ப்பு தரணும். பனிரெண்டரை லட்சம் ரூபாய் உடனடியாக அவங்களுக்கு இழப்பீடா தரணும். அவங்க பாதுகாப்புக்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கணும். இதெல்லாம் அந்த சட்டம் சொல்லுது. ஆனால் உச்ச நீதிமன்றம் இந்த ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு சாதி பஞ்சாயத்து அமைப்புகள் இருந்தா அதை கண்காணிக்கணும்னு சொல்லுது. அதை தான் நாம சொல்றோம். இதுக்கு தனியா ஒரு இன்டெலிஜென்ஸ் வேணும், இன்டெலிஜென்ஸ் வேணும், இன்டெலிஜென்ஸ் வேணும், உளவுத்துறை வேணும். சாதி மத வெறியர்களை கண்காணிப்பதற்கென்று உளவு பிரிவு தேவை. கீழ் பிரான்ச்சுக்கு தனியா உளவு பிரிவு இருக்குல்ல, யாரு நக்சல் பாரிகளை கண்காணிக்கிறதுன்னு, யாரு வெடிகுண்டு செய்யறா, நக்சல் பாரிகளோட தொடர்புல இருக்கிறா, தனி தமிழ்நாடு கோரிக்கை வைக்கிறான், அல்லது வேற ஏதாவது கோரிக்கை வைக்கிறான், அவர்களை கண்காணிப்பதற்கென்று உளவு பிரிவு இருக்கு. இப்ப சாதி பிரச்சனைகளை தூண்டக்கூடிய, மத பிரச்சனைகளை தூண்டக்கூடிய சக்திகளை கண்காணிப்பதற்கென்று, அவர்களின் நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்கென்று ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும் என்று திருமாவளவன் சொல்லுவது மட்டுமல்ல, உச்ச நீதிமன்றமே சொல்லுகிறது. காப் பஞ்சாயத்து அந்த நடவடிக்கைகளை கண்காணித்து அவர்களை அதுபோல தீர்மானங்கள் நிறைவேற்றினால் அதை தடுக்கணும் அப்படிங்கிறார். அதை தடுக்கணும், தடுப்பு நடவடிக்கை. அதன் பிறகு கொலை நடக்காமல் தடுப்பதோடு மட்டுமில்லாமல் அதை ஊக்கப்படுத்தக்கூடிய சக்திகளை அடையாளம் கண்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். இன்னைக்கு தென் மாவட்டங்கள்ல இது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. தொடர்ச்சியான படுகொலைகள் சாதி அடிப்படையில அடுத்தடுத்து நிகழ்கின்றன. இதற்கு ஒரு குறிப்பிட்ட கட்சி பொறுப்பு, ஒரு குறிப்பிட்ட ஆட்சி பொறுப்பு என்று பத்தாம்பதுகளை சொல்லிவிட்டு போக நாங்கள் விரும்பவில்லை. அவர்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது, ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் பொறுப்பு இருக்கிறது, நீதித்துறையினருக்கும் பொறுப்பு இருக்கிறது, காவல்துறையினருக்கும் பொறுப்பு இருக்கிறது, ஜனநாயக சக்திகளுக்கும் பொறுப்பு இருக்கிறது. காலம் காலமாக நீடிக்கிற இந்த சாதிய மனோநிலையை தகர்த்தெறிய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதற்கு என்ன தீர்வு? ஜனநாயகத்தை பரப்ப வேண்டும், அதுதான் என்னுடைய தீர்வு. எனவே உச்ச நீதிமன்றம் சக்தி வாகினி எதிர் ஒன்றிய அரசு என்கிற வழக்கில் என்ன டைரக்ஷன்ஸ் மாநில அரசுகளுக்கு தந்திருக்கிறதோ அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். இது தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் விடுக்கிற இரண்டாவது கோரிக்கை. Supreme Court directions based on Shakti Vahini versus Union Government of India case, அதன் அடிப்படையில் அவங்க தந்திருக்கிற வழிகாட்டும் நெறிமுறைகளை அல்லது தீர்ப்பை தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும். மூன்றாவது, சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்கான அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கிறது என்கிற நிலையிலே ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டத்தை தமிழ்நாடு அரசு இயற்ற வேண்டும். தேசிய அளவில் சட்டம் வேண்டும். அதற்காக தொடர்ந்து இந்திய ஒன்றிய அரசாங்கத்திடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அழுத்தம் கொடுக்கிறோம், மக்களவையில் பேசுகிறோம். நேற்றைக்கு கூட அமித்ஷா அவர்களை எப்படியாவது நேரிலே சந்தித்து இந்த பிரச்சனை குறித்து பேசுவதற்கு பேசிவிட வேண்டும் கடுமையாக முயற்சித்தோம். ஆனால் அவர் அவருடைய சேம்பருக்கு வரல, லோக்சபாவுக்கும் வரல, ராஜ்யசபாவில் இருக்கிறாரு. நாங்க அங்க இருந்த மாதிரியும் தெரியல. ரொம்ப நேரம் மணிக்கணக்கில் நானும் ரவிக்குமாரும் போய் அங்க காத்திருந்து காத்திருந்து பார்த்து விட்டு அவருடைய பர்சனல் செக்ரட்டரி கிட்ட இந்த மனுவை அவர்கிட்ட நீங்க ஒப்படைக்கணும்னு கொடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த மனுவில் என்ன சொல்லியிருக்கிறோம்னா, இந்திய ஒன்றிய அரசாங்கம் ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு உடனடியாக சட்டம் இயற்ற வேண்டும் என்று அந்த உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிற வழிகாட்டுதல்களை எல்லாம் குறிப்பிட்டு ஒரு விரிவான கடிதத்தை, கோரிக்கை மனுவை தேசிய பார்வையோடு வழங்கியிருக்கும். தமிழ்நாட்டுக்கு மட்டும் வேணும்னு நம்ம சொல்ல, தென்னிந்திய தென் மாவட்டங்களுக்கு மட்டும் வேணும்னு சொல்ல, இந்திய அளவில் எங்கேயும் ஆணவ கொலைகள் நடக்கக்கூடாது, ஹானர் கில்லிங் நடக்கக்கூடாது, அதுக்கு சட்டம் வேணும். ஆனால் அதற்கு முன்னதாக தமிழ்நாடு அரசால் ரெண்டு அரசாங்கத்துக்கு அதுக்கு பவர் இருக்கு. அவங்களும் சட்டம் இயற்ற முடியும், இவங்களும் சட்டம் இயற்ற முடியும். சில விஷயங்கள்ல தமிழ்நாடு அரசு மட்டும்தான் செய்ய முடியும், சில விஷயங்கள்ல ஒன்றிய அரசு மட்டும்தான் செய்ய முடியும். சில விஷயங்கள்ல ரெண்டு பேருக்கும் அதிகாரம் இருக்கு. அவங்க செஞ்சா அந்த சட்டத்தை இவங்க ஃபாலோ ஃபாலோ பண்ணலாம், இல்ல இவங்களே ஒரு சட்டத்தை நிறைவேற்றி அதை நடைமுறைப்படுத்தலாம். அதுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் தந்துருவார். இப்ப தேசிய அளவிலான சட்டம் அனைத்து மாநில அரசுகளின் ஒப்புதலோடு நிறைவேற்றப்படுவதற்கான கால தாமதம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிற சூழலில் தமிழ்நாடு அரசு ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டத்தை உடனே நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம்.
இந்த நான்கு கோரிக்கைகளை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் வைக்கிறோம். ஒன்று, சிபிசிஐடி விசாரணையிலிருந்து மாற்றி உயர்நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் சிறப்பு புலனாய்வு குழுவின் விசாரணைக்கு ஆணையிட வேண்டும். இரண்டாவது, உச்ச நீதிமன்றம் ஆணவ கொலைகள் தொடர்பாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அளித்த தீர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கிற கடமைகளை நிறைவேற்ற முன்வர வேண்டும். மூன்றாவது, சட்டப்பூர்வமாக அந்த குடும்பத்திற்கு என்ன இழப்பீடு தர வேண்டுமோ, பாதுகாப்பை தர வேண்டுமோ அந்த இழப்பீட்டை வழங்க வேண்டும், பாதுகாப்பை தர வேண்டும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் விடுக்கிற வேண்டுகோள், அந்த குடும்பத்திற்கு அவன் ஒரு மென்பொருள் பொறியாளர், சாப்ட்வேர் என்ஜினியர், ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம், விடுக்கிறோம். நான்காவது, ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். இந்த நான்கு கோரிக்கைகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நேரிலே சந்தித்து வலியுறுத்துவோம் என்பதை சொல்லி, இத்தகைய ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைய வேண்டும். இது எஸ்சி நான் எஸ்சி பிரச்சனை அல்ல, இது தேசிய அளவிலான சமூக பிரச்சனை. அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் ஓரடியில் திரள வேண்டும், திரள வேண்டும் என்று கேட்டு இந்த ஆணவ படுகொலையை கண்டித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவரும் பாதுகாப்பாக வீடு திரும்ப வேண்டும் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.